தஞ்சாவூர் ஆயுதப்படை மைதானத்தில் நடந்த 79வது சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மூவர்ண பலூன்களையும் சமாதான புறாக்களையும் பறக்கவிட்டார். தொடர்ந்து திறந்த ஜீப்பில் நின்றவாறு துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் தியாகிகளின் வாரிசுகளுக்கு கதர் ஆடை அணிவித்து கௌரவித்தார். தஞ்சை மாவட்டத்தில் காவல்துறை, வருவாய்த்துறை, தீயணைப்பு துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு பதக்கங்கள் அணிவித்து சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். பல்வேறு துறைகளின் சார்பில் 32 பயனாளிகளுக்கு 2 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் வழங்கினார்.
பிரிவினை தலைமையேற்றுச் செல்பவர் ஆட்சியர் அவர்கள் சமாதானத்தின் புறா என்று நாம் சொல்வதுண்டு. இப்பொழுது சமாதான புறா, வெள்ளை புறாவினை பறக்கவிட இருக்கிறார். இதோ வெள்ளை புறா வானிலே வட்டம் பற்றிய அருமை தெரிவதில்லை. இதற்கு காரணம் பல இன்றைய பெற்றோர்கள் தனது குழந்தைகளிடம் விளையாடுவதிலே சுதந்திர இந்தியாவின் மதிப்பினை மக்கள் அறியவில்லை. இந்திய தேசிய விடுதலை ஒரு கூட்டு. ஆம், நம்முடைய தேச தந்தை மகாத்மா காந்தி தன்னுடைய சிறு வயதிலிருந்தே மக்களுக்கு சேவை புரிவதில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட பெரும் தலைவர் நம்முடைய திரு ஆண்டனி டேவிட், கண்காணிப்பாளர், மாவட்ட காவல் அலுவலகம், தஞ்சாவூர்.
அண்ணா அண்ணா அப்படியே ஒரு நிமிஷம் நேராண்ணா நேராண்ணா வாங்கம்மா. அப்படியே நில்லுங்கம்மா, அப்படியே நில்லுங்க சார்.
திரு சாம்சன் லியோ, உதவி ஆய்வாளர், மாவட்ட தனிப்பிரிவு. திரு ஹரிகிருஷ்ணன், உதவி ஆய்வாளர், சோழபுரம் காவல் நிலையம். திருமதி எம் கற்பக மனோகரி, உதவி ஆய்வாளர், தொழில்நுட்ப பிரிவு. திரு பிரகாஷ், ஐயம்பேட்டை காவல் நிலையம் சிறப்பு. திரு எஸ் ஆறுமுகம் அவர்கள். இரண்டாம் படை பிரிவினை வழிநடத்தி செல்பவர் காவல் உதவி ஆய்வாளர், ஆயுதப்படை, தஞ்சாவூர், திரு எஸ் மலர்வேந்தன் அவர்கள். மூன்றாம் படைப்பிரிவினை வழிநடத்தி செல்பவர் சிறப்பு உதவி ஆய்வாளர், ஆயுதப்படை, தஞ்சாவூர், திரு ஜி வெங்கடேசன் அவர்கள். நான்காம் படைப்பிரிவினை செய்து வைக்கிறார்.
பயனாளிகள் நலத்துறை சார்பாக ஒரத்தநாடு திரு பூபதி ராஜா அவர்கள், வெட்டிக்காடு திரு சிவபாலன் அவர்கள். தாட்கோ மூலம் பல்வேறு தொழில்களுக்கு நிதி உதவி பெறும் பயனாளிகள் திங்களூர் திருமதி சுபிதா அவர்கள், தஞ்சாவூர் திரு ரகுமான் அவர்கள். வேளாண்மை பொறியியல் துறை மூலம் குறுவை தொகுப்பு திட்டம் நிதி உதவி பெறும் பயனாளிகள் தஞ்சாவூர் மாவட்டம் திருமதி மீனா அவர்கள்.